வணக்கம், நான் civil engineer Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம திருவள்ளூர் கன்சல்டிங் சைட்டில் ரூஃப் ஸ்லாப் பற்றின வீடியோ சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் ரூஃப் ஸ்லாப்பில் எப்படி கம்பி பரப்பணும்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் ரூஃப் ஸ்லாப்பில் கிராங்க்லேருந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்க்கலாம். ஒன் வே ஸ்லாப்பாக இருந்தாலும் சரி, டூ வே ஸ்லாப்பாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரக்சரல் டிசைன் படி கிராங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாபோட 1/4 அளவுக்கு கொடுக்கணும். இந்த டூ வே ஸ்லாப்பில் 4 பக்கம் கிராங்க் வருது இல்லையா, இதோட அகலம் வந்து 7 அடி. இதை 1/4 பிரித்தோம்னா 1 அடி 9 அங்குலம் வரும். அப்போது ரெண்டு சைடுமே 1 அடி 9 அங்குலத்துக்கு கிராங்க் லென்த் கொடுக்கணும். அப்புறம் நீளம் பார்த்தீங்கன்னா 12.25 அடி. இதை 1/4 பிரிக்கும் போது 3 அடி 1 அங்குலம் வரும். அப்போ மற்ற ரெண்டு சைடும் 3 அடி 1 அங்குலம் கிராங்க் லென்த் கொடுக்கணும். இதுவே ஒன் வே ஸ்லாப்பில் ரெண்டு சைடு மட்டும் கிராங்க் வரும். அப்போது அகலத்தை 1/4 எடுத்து ரெண்டு பக்கமும் கிராங்க் லென்த் கொடுக்கணும். ஒரு சில ஸ்ட்ரக்சரல் டிசைனில் என் சப்போர்ட்டில் கிராங்க் லென்த் 0.15 L கொடுத்தாலே போதும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மிட்டில் கிராங்க் லென்த் 1/4 தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கன்சல்டேஷன் முறையில் பில்டிங்கோட ஒவ்வொரு வேலையும் quality யில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த கன்சல்டேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.